வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்றே மாதிரி தான் இன்றைக்கும் நூற்றி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. இப்போ நான் பேசுகிறச்சே எழுபது பாயிண்ட் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று அமெரிக்கா வந்து ஒன்றரை பர்சன்ட் அப்பு. அதே மாதிரி இங்கே ஒன்றரை பர்சன்ட் அப்பு போயிருந்தால் நானூறு பாயிண்ட் ஏறி இருக்கணும், ஏறலை. அப்படின்னா எஃப்ஐஐ இங்கே வாங்கலை. ஈவினிங் யூரோப் பிக்கப் ஆச்சுன்னா ஏதாவது கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நேற்று இக்னோர் பண்ண மாதிரி இதையும் நம்ம இக்னோர் பண்ணிடலாம். பேங்க் நிஃப்டி மட்டும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் அப்பில் இருக்குது. அதை அடித்தானா ப்ரெஷர் நெகட்டிவ்ல போயிடும். கோல்டு ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்பு, ஐம்பது ரூபா, ஆல்மோஸ்ட் ஏழாயிரத்தி நானூறுரூவா கிட்ட வந்துருச்சு. Twenty two carat, twenty four carat eight thousand sixty two. So Indian rupee வந்து ஆர்பிஐ சப்போர்ட்டில் eighty six forty seven eighty six forty எயிட்டில் இருக்குது. நேற்று ஏன் யூஎஸ் ஸ்டாக்ஸ் ஏறிட்டு? யூஎஸ் ஸ்டாக்ஸ் ஏன் ஏறிச்சுன்னா கோர் இன்ஃப்ளேஷன் த்ரீ பாயிண்ட் டூக்கு வந்திருக்கு. அவங்க டார்கெட் டூ. அதனால் இப்போதைக்கு வந்து ரேட் கட் வராது. ஆனால் ரேட் ஏறலையே அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் கச்சா எண்ணெய் விலை ஏறுறதுனால அவங்க ஓவரால் சிபிஐ ஏறும். அண்டு இந்த மைக்ரேஷன் டேரிஃபுங்கிறதுனால ஏறும் இன்ஃப்ளேஷன். அதனால் பெரிய ரேட் கட் நம்ம பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா வேஜஸ் வந்து இருபது மாதமாக இன்ஃப்ளேஷனோட ஜாஸ்தி க்ரோ ஆயிருக்குங்கிறாங்க. ஆனால் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ரியல் வேஜஸ் கம்மியாக இருக்குங்கிறாங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பெருசாக கட்டாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தெரியுது. இதே சமயத்தில் சைனீஸ் ரெஹம்பியை வந்து ஏழு எட்டு பர்சன்ட் டிவேல்யூ பண்ண வைக்கிறாங்க. இது ஒரு ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, நீங்கள் டேரிஃப் தானே போடுவீங்க, நாங்கள் எங்கள் கரன்சியை சீப்பாக்கிட்டோன்னா அந்த டேரிஃப் கவுண்டர் ஆகிடும் அப்படிங்கிற இதில் வேலை செய்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய குளோபல் வார் சைடில் போக போகுது. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா சைனீஸ் கம்பெனிஸை பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்எம்சி சிப்ஸுக்கு வந்து ஹுவாய் ப்ராசர் கொடுக்குறாங்க. அதனால டிஎஸ்எம்சி மேலே கை வைப்போன்னு அமெரிக்கா சொல்கிறாங்க. டிஎஸ்எம்சி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே இருந்தால் தானே உங்களுக்கு டென்ஷன், நாங்கள் பிளான்ட்டெல்லாம் அரிசோனாக்கு மாற்றிடுறோம், டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே ஆறு பிளான்ட்டு வந்து அரிசோனாவில் வந்துடும் அப்படின்னு கிளியராக சொல்கிறாங்க. அதனால் இப்போ யூஎஸ் சாங்ஷன்ஸ் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்குது. இந்த ட்ரேட் வார் டீப்பன் ஆக போகுது. இதில் நம்மளுக்கு மாற்று கருத்து வேண்டாம். யூஎஸ் டாலர் வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும், ருப்பி இன்னும் வீக்காகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஏன்னா சைனீஸ் ரெஹம்பியே வீக் ஆகிடுச்சுன்னா நம்மளும் வீக் ஆகணும், வேறு வழி கிடையாது. கல்யாண் ஜுவல்லர்ஸை பற்றி ரொம்ப பேர் கேட்டிருக்கீங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து கண்டினியூஸாக விழுந்துட்டே இருக்குது. செவன் நைன்ட்டி ஃபோர்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் விழுந்துருச்சு. இது ஏன் விழுந்திருக்குன்னா ஓவர் வேல்யூவேஷன், ஸ்டாக்கை விற்கிறாங்க. மார்க்கெட்டில் பல நியூஸுகள் வந்துருச்சு. என்ன நியூஸ் வந்திருக்கு?
ஃபண்ட் மேனேஜருக்கு அவங்க காசு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ப்ரைவேட் பிளேன் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு இடத்துல வந்து கோல்டு பியூர் இல்லை அப்படின்னு ஐடி ரெய்டு வந்திருக்குன்னு. இந்த நாலு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். இப்போ கோல்டு பியூரிட்டி இல்லாமல் விற்க முடியாது, ஏன்னா ஹால்மார்க் பண்ணி ஆகணும். ஸோ அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த மூணு பிரச்சனைக்கு முந்தா நேத்தன்னைக்கு ஒரு கான்கால் நடத்தியிருக்காங்க. அந்த கான்கால் வெப்பில் இருக்குது. இதெல்லாம் அவங்க கம்ப்ளீட்லி டினை பண்ணுறாங்க. ஐடி ரெய்டு ஆகலைங்கிறாங்க, பிளெயின் நாங்கள் வாங்கலைங்கிறாங்க, நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜருக்கு காசு கொடுக்கலங்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா எஃப்ஐஐயும் விற்கிறான், டிஐஐயும் விற்கிறான். அதனால் ரேட்டு இறங்கி இருக்குது. Nine hundred and forty percent rate ஏறினது கரெக்டானது, தப்பே கிடையாது. இன்றைக்கும் ஹைலி ஓவர் வேல்யூட். மேலே ஏறுறச்சையும் வைர ஊசின்னு சொல்கிறேன். வைர ஊசி வைர ஊசி தான். உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா யாரெல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கீங்களோ எக்ஸிட் பண்ணுறதுக்கு கூட பார்த்துக்கோங்க. அப்புறம் ஏன் ஏறிச்சுன்னு என்ன கேட்காதீங்க. உங்களோட இண்டிவிஜுவல் டெசிஷன். உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள். எனக்கு இந்த ப்ரமோட்டரை பர்சனலாக தெரியாது, நான் வந்து பப்ளிக்கில் வர டேட்டா வச்சு தான் பேசுகிறேன். பப்ளிக்காக அவர் டினை பண்ணியிருக்கிறாரு. அதனால் டிசிஷன் உங்களுது. எக்ஸிட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க, நல்ல ப்ராஃபிட். நம்ம ஐபிஓ கீழே வாங்கினோம், இன்னும் மேலே போகுங்கிறதுனா கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரிஸ்க்கும் உங்களுது. இண்டஸ்இன் பேங்க்கும் அப்படியே கீழே விழுந்துகிட்டே இருக்குது. இண்டஸ்இன் பேங்க் கீழே விழுந்ததுக்கும் எஃபிஐ வித்துட்டே இருக்கிறது தான் காரணம். ஸோ எஃபிஐ ஹோல்டிங்ஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருந்தது இண்டஸ்இன் பேங்க்கில், இப்போ அது இருபத்தி நாலு பர்சன்ட் ஆயிருக்கு. அதனால் வித்துண்டே இருக்கிறாங்க. கோத்தக் மஹிந்திராவும் ஆக்சிஸ் பேங்க்குலையும் விற்கிறாங்க. நியர்லி ஏழரை பர்சன்ட் விற்றுருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேயும் விற்றுருக்காங்க. ஃபிஃப்டி டூ பாயிண்ட் த்ரீலேருந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் விழுந்திருக்கு. ஜொமாட்டோ ஒன் நைன்ட்டி செவன், அதாவது Paytm, K P I T, Delhivery, L and T finance, R B L இவங்க எல்லாத்தையும் விற்றுருக்காங்க. அதனால் இன்னும் விற்கிறதுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. உங்களுக்கு பயமாக இருக்குன்னா எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு எஃபிஐ வந்து அஃபீஷியலாக எட்நூற்றி முப்பத்தோரு பில்லியன் டாலர் வச்சுருக்கிறான். இன்னும் அடிக்கலாம். நேற்று ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு, மிட் கேப் இண்டெக்ஸும் அடி வாங்கியிருக்கு. அதனால் வேணுமா வேணாமான்னு டிசிஷன் நீங்கள் எடுத்துக்கோங்க. மார்க்கெட் இப்போதைக்கு வீக்காக தான் இருக்குது. ஹீரோ மோட்டார் கார்ப் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மார்க்கெட் ஷேரை இன்னும் க்ரோ பண்ணுவோம், ப்ரீமியம் செக்மெண்ட்டில் எங்களுக்கு ஹார்லி டேவிட்சன் டைப் எங்களுக்கு கை கொடுக்குது, எங்களது எக்ஸ்ட்ரீம், எக்ஸ்ப்ளஸ், மேவ்ரிக், கரிஸ்மா, அப்புறம் ஹார்லி டேவிட்சன்லாம் எங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதனால் ப்ரீமியம் செக்மெண்ட்லேயும் நாங்கள் வந்து டஃப் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரூரல் மார்க்கெட் வந்து ஐம்பத்தி மூணு percent of total Hero motor sales, முன்னாடி நாற்பது பர்சன்ட் இருந்தது, அதை நாங்கள் டாமினேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பெனி இன்னொரு விஷயம் என்னென்னா ஏத்தரோட ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுருக்காங்க. இது மாதிரி சின்ன சின்ன கம்பெனி எல்லாம் ஹோல்ட் பண்ணுறாங்க.
மார்க்கெட் நைன்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ். இறங்க இறங்க நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என் கருத்து. எக்ஸைடு வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா வந்து இவி பேட்டரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதோட சேர்த்து டோட்டலாக இவியில் மட்டும் மூவாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது க்ரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்டை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. Company debt free. ஆனால் நெட் லாஸ் போன வருஷம் இந்த இவி பிஸ்னஸ் பண்ணுற ஏரியா நூற்றம்பது கோடி ரூபா நெட் லாஸ் பண்ணியிருக்கு. Two thirty nine crores turn ஓவரில் one forty nine crores loss. ஆனால் கம்பெனி டெட் ஃப்ரீ. வைர ஊசி பக்கத்துலேயே போகாதீங்க. ITC ஹோட்டல் என்ன பண்ணுறாங்கன்னா, டிமர்ஜர் ஆனப்புறம் நாங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், இன்டர்நேஷ்னலாக ஆக்க போகிறோம், போஸ்ட் டிமர்ஜர் ஆக்க போகிறோம், வெஸ்டர்ன் ஏஷியாவில் டெவலப் பண்ண போகிறோம். எங்கள்கிட்ட ஆல்ரெடி நூற்றி நாற்பது ஹோட்டல் இருக்குது, நாங்கள் இரநூறு ஹோட்டல் இதை கொண்டு போவோம். I T C hotels, Fortune, Mementos, Story, Welcome Heritage, Welcome hotel எங்கள்கிட்ட குரூப் இருக்குது. போன இருபத்தி நாலு மாதத்தில் இருபத்தி நாலு ஹோட்டல் திறந்துருக்கோம். இதெல்லாம் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுவோம்னு அவங்க சொல்கிறாங்க. என் கருத்து இப்போதைக்கு அது லிஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. எல்லாருக்கும் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கும். க்ரெடிட் ஆகலைன்னா ஐடிசிக்கு எழுதுங்க, ரெஜிஸ்டர் இன்வெஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. பதினாலாம் தேதி திறந்த உடனேயே பேட்டு விற்பான். பேட் செல்லிங் ஆனப்புறம் தான் ஸ்டேபிளாக தெரியும் நம்மளுக்கு என்ன லெவல்னு. இப்போது இறங்க இறங்க நீங்கள் ITC மெயினை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஐடிசிலேருந்து இப்போ நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் ஒரிஜினலாக, அப் டு டூ ஃபிஃப்டி கூட வாங்கியிருந்தவங்களுக்கு இது நூறுரூவா லிஸ்ட் ஆனால் கூட நம்மளுக்கு நூறுரூவா காஸ்ட்லேருந்து போயிடுச்சு. வெறும் ஐம்பது ரூபா நூறுரூவா தான் இருக்கும். மூணு வருஷம் டிவிடெண்ட் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ நம்மளுக்கு ITC ஷேர் ஃப்ரீ. சப்போஸ் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க, நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்க, ஆறு இரநூறுவாய்க்கு வாங்கியிருந்தீங்க, ITC ஹோட்டல் நூறுரூவா வரைக்கும் போச்சுன்னா உங்கள் காஸ்ட்டு நூறுரூவா தான். நாலு வருஷம் பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா டிவிடெண்ட் வாங்கிட்டீங்க. ஸோ ஒரு எழுபது ரூபா டிவிடெண்ட் வாங்கி உங்கள் ITC ஹோல்டிங் முப்பது ரூபா தான். அது போக போக ஜீரோ ஆகிடும் இன்னும் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா. அதனால் எக்ஸிட் ITC ஹோட்டல்லையும் கன்சிடர் பண்ணாதீங்க, ஐடிசிலையும் கன்சிடர் பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்க. இப்போ ஐடிசியை கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணலாம். இது என் பர்சனல் ஒப்பீனியன். ஸ்விக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் சப்சிடரி ஆரம்பிக்கிறோங்கிறாங்க. இது என்னடானா ஃபுட் டெலிவரிலையும் ப்ராஃபிட் இல்லை, கிராசரிலையும் ப்ராஃபிட் இல்லை, நாங்கள் ஸ்போர்ட்ஸ் பண்ணுவோம், டீமை வாங்குவோம், அதுலேயே டேலண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுவோம், ஈவெண்ட்டெல்லாம் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இது வந்து ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. இந்தியாவில் பவர் ட்ரேடிங் கார்பரேஷன் ஒரு கம்பெனி இருக்குது. நாலு பிஎஸ்யூ தான் அதுக்கு ப்ரமோட்டர் ஷேர் ஹோல்டர்ஸு. ரெகுலேட்டர் அவங்க பிடிச்சி ரொம்ப தோண்டி ப்ரெஷர் போடுறதுனால இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் விற்றுட்டு ஓடி போயிடுறோம்ப்ப, எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து போர்டு ப்ரெசன்டேஷன் கூட எங்களுக்கு வேணாம், ஷேரையும் நீங்களே வச்சுக்கோங்க. இந்த நாலு company N T P C, power grid, power finance corporation, national hydro power corporation, இவங்க நாலு பேர் பிடிசியை வந்து ட்ரேடிங் ஆரம்பிக்காம வச்சுருந்தாங்க.
எங்கள்கிட்ட டோட்டலாக சிக்ஸ்டீன் பர்சன்ட் தான் இருக்குது, இதையும் கொடுத்துட்டு போயிடுறோம், அதனால் இது வந்து எஸ்கேப் ஆகிடலான்னு பார்க்குறாங்க. பிடிசி வந்து ஸ்க்ரூட்டினி இருக்குது. ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. அதனால தான் இது கம்பெனி எப்படின்னு தெரியாது, யார்கிட்ட கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு தெரியல. Goldman Sachs, Vanguard and L I C eighty four percent of P T C India வச்சுருக்காங்க. இதில் இஷ்யூ இருக்குது, இதில் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் இன்றைக்கி கர்நாடகா பேங்க், தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கு, ITC எல்லாமே கன்சிடரேஷன் ரேஞ்சில் இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்கள். டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே கன்சிடர் பண்ணுங்கள். மார்க்கெட்டுக்கு ரிக்கவரி சைனே ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். அந்த ஹிந்தி சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போகாது, ஹிந்தி தெரிஞ்சவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.